இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, இந்த கந்தகிரி உதயகிரி கேவ் சொன்னோம் இல்லையா, அந்த கேவில் வந்து இங்கே மேலே படிக்கட்டெலாம் ஏறி ஒரு மேலே ஒரு வியூக்காக வந்து மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பாருங்கள் இந்த பக்கம் ஏறுறதுக்காக வரோம். நாங்களும் சுற்றி சுற்றி தேடுறோம், எந்த பக்கம்டா ஒழுங்கான படிக்கட்டு இருக்குது, எங்கடா ஏறணும்னு தெரியலை. இருந்தாலும் வந்து இது நம்மளாம் வந்து இப்போது வந்து ரெடி பண்ணியிருக்காங்க படிக்கட்டெலாம் சைடில். அது வந்து கொஞ்சம் நல்லா ப்ளெயினாக இருக்க. நம்ம அந்த காலத்தில் அந்த உண்மையான படிக்கட்டு வந்து இந்த மாதிரி இருக்குமா? இருக்கவே இருக்காதுல்ல. அதோடைய படிக்கட்டெல்லாம் பாருங்கள் எப்படி ஒரு ஷேப்பே இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா வந்து அது பாறையிலேயே அப்படியே இது பண்ணி பண்ணுறது. இந்த பக்கம் நல்ல படிக்கட்டு இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ இவங்க அந்த சுற்றுலா பயணிகள் வர்றதுனால அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டோட சைடில். இருந்தாலும் வந்து அது உண்மையான படிக்கட்டு வந்து அந்த பக்கம் ஒரு மாதிரி பாறையிலேயே அப்படியே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பிடிச்சி பிடிச்சிட்டு நாங்கள் கொஞ்சம் ஏறி எப்படியோ மேலே போய் உக்காந்துட்டோம். ஏன்னா அது மேலே வந்து ஒரு கோவிலும் இருக்குது, ஜெயின் அதாவது புத்தர் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி இது கோவில் இருக்கிறதுனால வந்து பூஜாரி வந்து எப்படி பூஜைலாம் பண்ணுறாருனா தெரியல. அந்த பக்கம் ஏறி வந்து இருந்தாலும் மேலே போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்களும் போய் பார்த்தோம். அந்த கேட்டு வழியாக தான் பார்த்தோம். நல்லா க்ளீனாகவே இருந்தது கோவில். பார்த்துட்டு இப்போ வந்து பீச்சில் வந்துட்டோம் பாருங்கள். அங்கே வந்து தான் ஒடிசானாலே சாண்ட் ஆர்ட்டு தானே. அங்கே பீச்லேயும் ஒருத்தர் வந்து நல்லா பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ அதை வந்து நாங்கள் அந்த புத்தருடைய ஃபேஸ் மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க.